வணக்கம் மக்களே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது siragadikka aasai தான். நம்ம மனோஜை வெறுப்பேற்றதுக்காக ரோஹிணி வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் வந்து மகேஷ்ன்ற யார்ட்டையும் வந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் மனோஜ்க்கு வந்து அவங்க மேலே வெறுப்பு தான் வருது. என்ன இவன் நான் பேசினாலும் அப்போ எல்லார்ட்டையும் பேசுவாளா அப்படின்ற மாதிரி அந்த வெறுப்புனால வந்து நம்ம ரோஹிணி கிட்ட வந்து கொஞ்சம் கடுமையாக நடந்துக்கிறாங்க. நீ இப்போ எதுக்கு என்கிட்ட கோவப்படுற மனோஜ் அப்படின்னோடனே, நான் கோவப்பட்டா உனக்கு என்ன வந்தது, நீ தான் இப்போ யார்கிட்ட பேசுகிறல அப்படின்னோடனே, நான் யார் கூட பேசுகிறேன்னு உனக்கு சந்தேகப்படுறியா அப்படின்னு. நான் ஏன் சந்தேகப்படணும், நீ ஏன் மட்டும் தானே பேசிகிட்டு இருக்க, அப்போ எல்லாத்தையும் தைரியமாக செய்கிற அளவுக்கு நீ வந்துட்ட தானே, அதானே பொய் சொல்கிறவ தானே நீ அப்படின்னு. மனோஜ் உனக்கு அவ்வளோதான் லிமிட், அப்போ என்ன நீ வந்து தப்பானவன் சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஹிணிக்கும் மனோஜ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய சண்டை நடக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சீதா வந்து பார்த்திங்கன்னா தற்கொலை முயற்சி வந்து ட்ரை பண்ணுறாங்க அருணை மறக்க முடியாமல். சரி இதுக்கு மேலே வந்து என்னால் இருக்க முடியாது. ஏன்னா அருணும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபோன்ஸ் மெசேஜ் எல்லாம் வந்து பண்ணுறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அருணே வந்து ரொம்ப சோகமாக இருக்காங்க அப்படின்னு அவங்க அம்மாவும் வந்து சொல்லிட்டு போனதுலேருந்து நம்ம சீதா வந்து ரொம்பவே மனசு உடஞ்சி போயிருக்காங்க. அதனால் வந்து சரி நம்ம இருக்கிறதுனால தான் இப்போ எல்லாருக்குமே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏதாவது செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து சாகிறதுக்காக தூக்கு மாட்டிக்கிறதுக்கு வந்து ஃபேனில் வந்து புடவைலாம் கட்டுறாங்க. அந்நேரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சீதாவோட அம்மா வந்துடுறாங்க. ஏன் என்னடி பண்ணுற அப்படின்னோடனே, இல்லைம்மா எனக்கு வாழவே பிடிக்கலம்மா அப்படின்னோடனே, அப்படி என்னாச்சு உனக்கு இப்போ நீ வாழவே பிடிக்கலன்ற அளவுக்கு அந்த பையனுக்காக எங்கள் எல்லாரையுமே வேணான்ற மாதிரி முடிவு எடுத்துட்டியா நீ அப்படிலாம் சொல்லிட்டு பேசுகிறாங்க, அடிக்கிறாங்க. உடனே வந்து சத்யா வந்து ஏம்மா இப்படி பண்ணுற, நீ அவளுக்கு எது பிடிச்சிருக்கோ அவளுக்கு அதை செஞ்சு விடம்மா, நீ என்னம்மா மாமா மாமான்ற நீனு, அவர் அவன் மேலே இருக்க கோவத்தில் பண்ணுறாருன்னு உனக்கு தெரியலையா அப்படின்னோடனே, எப்படி தான் இருந்தாலும் மாமா மாப்பிள்ளைய மாதிரி மீறி எப்படிடா பண்ணுறது அப்படின்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அக்கா பார்த்துக்கோ, அதை வந்து நீ ஒழுங்காக சீதாவுக்கு ஆசைப்படுறதை அவ செஞ்சு வைமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சத்யா அங்கே வந்து கோவமாக சீதாவை கூட்டிகிட்டு கிளம்பிடுறாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.